அனைவருக்கும் வணக்கம். இந்த பகுதியில நம்ம பார்க்க போறது மகர ராசிக்காரங்க நல்வாழ்வுக்கான சில எளிய பரிகாரங்கள் பார்க்க போறோம். இதுல சொல்லப்பட்ட பரிகாரங்கள் எதற்குமே உங்களுக்கு தீட்சை தேவைப்படாது, குருமுகம் தேவையில்லாமல் நீங்களே பண்ண ஆரம்பிக்கலாம். சாப்பாட்டுக்கே கஷ்டப்படும் ஏழைகள் யாசகர்களுக்கு வாழைப்பழம், பருப்பு, ஸ்வீட் தானம் செய்ய விபத்துக்கள், எதிர்பாராத ஆபத்துகள் இருந்து நம்மளை காக்க ஆரம்பிக்கும். ஆண் பெண் யாரா இருந்தாலும் கணவன் மனைவி தவிர்த்த பிறருடன் தவறான தொடர்பு கொள்ளவோ அதற்காக முயற்சிக்கவோ கூடாது. இது பிற்கால வாழ்வில கொடிய தரித்திரத்தை அவங்களுக்கு உண்டாக்க ஆரம்பிக்கும். பாலும் சீனியும் கலந்து ஆலமர வேர்ல விடவும் அதுல இருந்து மண் எடுத்து நெற்றிலிட்டு கொள்ள செல்வ வளம் நிறைந்த வாழ்க்கை அவங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். கேது கிரகத்துக்கு சாந்தி பூஜை பண்றது அவங்களுக்கு ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று. 48 வயதுக்கு மேல் வீடு கட்டுவது நல்லது. அதற்கு முன் வீடு கட்டுவது அவங்களுக்கு அதிர்ஷ்டமா அமையாது. கருப்பு, நீலம், ரோஸ் நிற ஆடைகளை அவங்க அணிகிறத தவிர்த்தா ரொம்ப ரொம்ப நல்லது. ஏதேனும் ஒரு சனிக்கிழமை கொஞ்சம் பால் மற்றும் ஒரு வெள்ளி நாணயத்தை கிணற்றில் போடவும். இது துரதிருஷ்டத்தையும் நீக்கி வாழ்க்கையில வளம் சேர்க்க ஆரம்பிக்கும். கிழக்கு நோக்கி வாசல் உள்ள வீடு இவங்களுக்கு அதிர்ஷ்டத்தை கொடுக்க ஆரம்பிக்கும். இப்ப சொன்ன எல்லாமே மகர ராசிக்காரங்க நல்வாழ்வுக்கான சில பரிகாரங்களாகும். மிக்க நன்றி.